எல்லை அத்துமீறலை விட ஆபத்து. தண்ணீரை ஆயுதமாக்கும் சீனா. இந்தியாவின் பிளான் என்ன? பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை சீனா கட்டத் தொடங்கியுள்ளது. சீனாவின் இந்த அணை திட்டம் என்பது எல்லை அத்துமீறலை விட ஏன் மோசமானது என்பது பற்றியும், இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்தியாவிடம் உள்ள திட்டங்கள் என்ன என்பது பற்றியும் பார்க்கலாம். இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றாக உள்ள சீனா இந்தியாவிற்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. ஆசியாவில் தன்னை யாராலும் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வர வேண்டும் என்று திட்டமிடும் சீனாவிற்கு பெரும் தலைவலியாக இருப்பது இந்தியாதான். பொருளாதார அளவிலும் சீனாவிற்கு கடும் போட்டியாக இந்தியா விளங்குகிறது. ஆசியாவில் சர்வ வல்லமை மிக்க நாடாக மாற வேண்டும் என்ற தனது கனவை இந்தியா நொறுக்குவதால் இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் சீனா வேகம் காட்டுகிறது. இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலமாக உள்ள அருணாச்சல பிரதேசத்தை தங்கள் நாட்டிற்கு சொந்தமானது என்று உரிமை கோரும் சீனா எல்லையிலும் கட்டுமானங்களை அதிகப்படுத்தி வருகிறது. இது ஒரு பக்கம் என்றால், பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்டும் திட்டத்திற்கு சீனா அடிக்கல் நாட்டியுள்ளது. திபெத்தில் உருவாகும் இந்த நதி சீனா, இந்தியா, வங்கதேசத்தை வளமாக்கி இறுதியாக வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. மொத்தமாக 2900 கிலோமீட்டர் இந்த நதி ஓடுகிறது. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் பிரம்மாண்ட அணையை சீனா கட்டுகிறது. இந்திய மதிப்பில் 14.46 லட்சம் கோடி செலவில் இந்த அணையை கட்ட திட்டமிட்டுள்ளது சீனா. இந்த அணை கட்டப்படுவதன் மூலம் பிரம்மபுத்திரா நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படும் எனவும், நெருக்கடியான காலங்களில் இந்த அணையை திறந்துவிட்டு இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை வெள்ளத்தில் மூழ்கடித்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அபாயம் இருப்பதால் சீனாவின் இந்த அணை திட்டம் தண்ணீர் வெடிகுண்டு என்று பாதுகாப்பு வல்லுநர்களால் எச்சரிக்கை செய்யவும் படுகிறது. அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டுவும் சமீபத்தில் இந்த எச்சரிக்கையை முன்வைத்தார். சீனாவின் ராணுவ அச்சுறுத்தலை விட இந்த அணை திட்டம் மிகவும் ஆபத்தானது என்று கூறியிருந்தார். வாழ்வாதாரம் மற்றும் இருப்பிட அச்சுறுத்தலை இந்த அணை ஏற்படுத்தும் என்றும், இதை தண்ணீர் வெடிகுண்டாக கூட சீனாவால் பயன்படுத்த முடியும் என்றும் பெமா காண்டு கூறியிருந்தார். எனினும் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டப்படும் நீர்மின் திட்டங்களால் நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படாது என்றும், பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இல்லை என்பதை உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் சீனா கூறி வருகிறது. இமயமலை நதிகளின் நீர் கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது என்பது ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்ட வேண்டும் என்று 2020ஆம் ஆண்டே சீனா திட்டமிட்டது. தற்பொழுது அணை கட்டப்பட்டிருக்கும் பகுதியானது அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய இடத்தில் உள்ளதாக சவுத் சீனா மார்னிங் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டால் அணையில் சேமிக்கப்படும் நீரால் இந்தியாவிற்கு பெரும் ஆபத்து ஏற்படும் என்ற அச்சம் எழுப்பப்படுகிறது.
சீனாவிற்கு மேற்கு பகுதியில் பல்வேறு அணைகள் கட்டப்படுகின்றன. NGO ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி 130க்கும் மேற்பட்ட அணைகள் இப்பகுதியில் கட்டப்பட்டிருப்பது நிலநடுக்கம் ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரித்துள்ளது.